கோதாதேவிக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையை கூற வந்தார் சுவாமி தேசிகன். மாத சமுத்திதவதீமதி விஷ்ணு சித்தம் விஸ்வோபஜீவ்யமமிருதம் வச்சசாதுஹானாம் தாபச்சிதம் ஹிமருச்சேரிவ மூர்த்திமன்யாம் சந்தః பயோதி துஹிதுஹு சஹஜாம் விதுஸ்துவாம். தாயே, விஷ்ணு சித்தனிடத்திலிருந்து தோன்றியதாய் இருப்பதாலும் உலகத்தையே உய்விக்கும் அமிர்தத்தை உன் வாக்கினால் கொடுப்பதாலும் தாபத்தை போக்குவதாலும் பாற்கடல் புதல்வியான லக்ஷ்மி தேவிக்கு உடன் பிறந்தவளைப் போல் இருந்ததாலும் சந்திரனுடைய இன்னொரு வடிவத்தை போல் நீ விளங்குகிறாய் என்று கற்றறிந்த பெரியோர்கள் அறிவர்கள் அப்படின்னு சொன்ன. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். இந்த அத்திகிரி மகாத்மியத்திலே அழகான ஒரு பாசுரம், எப்படி எம்பெருமான் ஸ்ரீதேவியுடனும் பூதேவியுடனும் விளங்குகிறான் அப்படிங்கிறத பத்தி. பயோதி துஹிது ஸஹஜா அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வியாக்கியானத்தை பார்த்துட்டு இருக்கோம். எப்படி லக்ஷ்மி தேவிக்கு உடன் பிறந்தவளை போல், சகோதரியை போல் பூமி தேவி ஆகிற ஆண்டாள் விளங்குகிறாள் அப்படிங்கிறதுக்கான பிரமாணங்கள். அதுல ரொம்ப அழகா சொல்றார். பெட இரண்டை ஓர் அனமடைந்து பிரிந்திடா வகை பேசலாம், பெருகும் அருவிகள் அருகு மருவிய பெரிய மணிவரை பயிலலாம், பிடி இரண்டொடு களவம் ஒன்று பிணைந்த பேரழகு பேசலாம், பேரழகு ஓதலாம், பிரிவில் ஒளியோடு நிழலும் அருகுறும் இரவி இலகுதல் பரவலாம், கொடி இரண்டொடு விடவி ஒன்று குளிர்ந்தவாறு குலாவலாம், குறைவில் சுருதியும் நினைவும் இலகிய தரும அருநிலை என்னலாம், அடி இரண்டையும் அடையும் அன்பர் அறிந்த பேரருளாளனார், அணுகும் மலர் மகள் அவனி மகளோடு கரடிகிரியினில் அவிர்தலே. என்ன சொல்றார்? ரொம்ப அழகான உவமைகள். எம்பெருமான் எப்படி ஸ்ரீதேவியோடையும் பூதேவியோடையும் விளங்குகிறான் அப்படிங்கிறதுக்கு ஆச்சரியமா அடுக்கடுக்கா உபமானங்கள் சொல்லுகிறார். பெட இரண்டை ஓர் அனமடைந்து பிரிந்திடா வகை பேசலாம். ஒரு அன்னப்பறவை ரெண்டு பெண் அன்னங்களோட இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போல் பெருகும் அருவிகள் அருகு மருவிய பெரிய மணிவரை பயிலலாம். ஆச்சரியமான ஒரு மணிவரை பச்சை மாமலை போல் மேனியை உடையவன் அல்லவா இவன், அதனால ஒரு பெரிய மலை போல எம்பெருமான் இருந்தா ரெண்டு பக்கமும் அருவி கொட்டித்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அப்படின்னார். பிடி இரண்டொடு களவம் ஒன்று பிணைந்த பேரழகு ஓதலாம். ஆச்சரியமான ஒரு ஆண் யானை ரெண்டு பெண் யானைகளோட வந்ததுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அப்படின்னார். அப்புறம் பிரிவில் ஒளியோடு நிழலும் அருகுறும் இரவி இலகுதல் பரவலாம். இரவின்னு சொல்லக்கூடிய சூரியன் எப்படி ஒளியோடும் நிழலோடும் சேர்ந்து இருப்பானோ அந்த மாதிரி ஸ்ரீதேவியும் பூதேவியும்.
ஒளி அப்படிங்கிறது பிரபை விட்டு பிரியாத ஸ்ரீதேவியை குறிக்கும். அதே போல சூரியனுக்கு இன்னொரு மனைவி சாயாதேவி, நிழல். அந்த சாயாதேவியாக பூமி தேவி விளங்குகிறாள் அப்படின்னு வியாக்கியானம். அடுத்தது கொடி இரண்டொடு விடவி ஒன்று குளிர்ந்தவாறு குலாவலாம். விடவின மரம், ஆச்சரியமான ஒரு மரம், ஹரிச்சந்தன மரம். அதுல ரெண்டு கொடிகள், கொடி இரண்டொடு விடவி ஒன்று. எப்படி கொடி மாதிரி பிராட்டி இருக்கான்னு எத்தனை வியாக்கியானங்கள் சொல்லியிருக்கார். சங்கல்ப கல்ப லதிகாம் என்றும் கல்பவல்லியும் என்றும் கல்பவல்லி கடாட்சாம் என்றும் ஆச்சரியமான வியாக்கியானங்கள் பல இடங்களிலே காணலாம். அந்த மாதிரி ரெண்டு கொடிகளோட சேர்ந்த ஒரு மரம் அப்படின்னார். அதுக்கு மேல குறைவில் சுருதியும் நினைவும் இலகிய தரும அருநிலை என்னலாம். தர்மத்தை ஓதக்கூடியது எது அப்படின்னு கேட்டா ஸ்ருதியும் ஸ்மிருதியும். சுருதினா வேதம், நினைவு அப்படிங்கிறது ஸ்மிருதியை குறிக்கும். எப்படி தர்மத்துக்கு ஸ்ருதியும் ஸ்மிருதியுமோ அந்த மாதிரி எம்பெருமானுக்கு ஸ்ரீயும் பூ அப்படின்னு மிகவும் ஆச்சரியமாக சாதிக்கிறார் சுவாமி. அடி இரண்டையும் அடையும் அன்பர் அறிந்த பேரருளாளனார் அணுகும் மலர் மகள் அவனி மகளோடு கரடிகிரியினில் அவிர்தலே. அந்த கரடிகிரியில போய் வரதராஜனை ஸ்ரீ பூதேவியோடு சேவிக்க வேண்டும் அப்படின்னு ஆச்சரியமாக அனுபவிக்கிறார். ஸ்ரீதேவியும் பூதேவியும் எப்படி எம்பெருமானோட கூட இருந்து ஒத்தாப்புல காரியங்கள் செய்கிறார்கள் அப்படிங்கறத இந்த பாசுரத்தின் மூலம் கூறினார். இதனாலேயே நமக்கு தெரிகிறது என்னன்னு கேட்டா இந்த பூமி தேவி ஆகிற ஆண்டாள் பயோதி துஹிதுஹு ஸஹஜா அப்படிங்கிறது.